வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம Super Singer நயனை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல எவ்வளோ போட்டியாளர்கள் பாடி இருந்தாலும் அதுல ஒரே ஒரு போட்டியாளர் பாடின பாடல் மட்டும் வேற லெவல்ல இருந்த காரணத்தினால இதுல இருந்து சிறப்பு விருந்தினர்கள், நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்டி இருந்தாங்க. கூடவே இந்த பாடலை அவங்க முழுசா பாடி முடிக்கிறதுக்கு முன்னாடியே நடுவர் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் மேடைக்கே ஓடி வந்து அவங்களை கட்டி அணைச்சு பாராட்டி வாழ்த்தி இருந்தாங்க. நம்ம Super Singer நைன்ல இந்த வாரம் நடக்கிற Strong Genre Challenge ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இது ஆங்கர் Priyanka மற்றும் ரியோராஜ் அவர்கள் தொகுத்து வழங்குறாங்க. இதற்கு அனுராதா ஸ்ரீராம், ஸ்வேதா மோகன், பென்னி தயாள் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் நடுவர்களா இருக்காங்க. இந்த ஸ்பெஷல் காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு கொன்றால் பாவம் படக்குழுவை சேர்ந்த Varalakshmi சரத்குமார் மற்றும் சந்தோஷ் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாங்க. இதுல நம்ம Super Singer nine போட்டியாளர்கள் எல்லாரும் அவங்களுடைய ஸ்ட்ராங்கான ஜானர்ல இருக்க மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அதை தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா நம்ம சூப்பர் சிங்கர்ல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான வித்தியாசமான பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான குரல்னால செம்ம சூப்பரா பாடி அசத்துற திறமையான போட்டியாளர் தான் Priya Jerson.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூ சூடிக்கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன்
அது மட்டும் இல்லாமல் நம்ம Super Singer போட்டியாளர்கள் பாடின பாடல்களையும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற அசாத்தியமான திறமைசாலிகள் பாடின பாடல்களையும் பார்க்க விரும்புறவங்க இந்த வீடியோலையும் இந்த வீடியோவோட என் ஸ்கிரீன் மற்றும் கார்ட்ஸ் வீடியோஸையும் மறக்காம பாருங்க. மேலும் இந்த திறமைசாலிகளுடைய வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் மற்றும் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உதவுங்க. நம்ம Super Singer நயனை பொறுத்த வரைக்கும் Varalakshmi சரத்குமார் மற்றும் சந்தோஷ் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற Strong Genre Challenge ரவுண்ட்ல தன்னுடைய சின்ன வயசுல இருந்த இசை மற்றும் பாடல்களை கத்துக்கிட்டு அதிகமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற Priya Jerson அவர்கள் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில மணிரத்னத்துடைய கடல் படத்துல சித் ஸ்ரீராம் மற்றும் மரியா ரோ அவர்கள் பாடிய அடியே என்ற மெகாஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இவங்க பாடி முடிச்ச உடனே அரங்கத்துல இருந்த சக போட்டியாளர்கள், நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி அவங்கள ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் மேடைக்கே வந்து அவங்கள பாராட்டி வாழ்த்தியிருந்தாங்க. அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான Varalakshmi மற்றும் சந்தோஷ் அவர்கள் சொல்லும்போது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே மயக்கிற வகையில ஃபென்டாஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய அனுராதா ஸ்ரீராம் மற்றும் சேத்தா மோகன் அவர்கள் சொல்லும்போது இந்த மாதிரி பாடல்களை லைவ்ல பாடுறது ரொம்பவே கஷ்டமான விஷயம், ஆனா நீங்க அப்படியே ஒரிஜினல் மாதிரியே பாடிருக்கீங்க, மைண்ட் ப்ளோயிங் பெர்ஃபார்மன்ஸ் சொல்லி நம்ம Priya Jerson அவர்கள் பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer பொறுத்த வரைக்கும் மக்கள் மனதை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான Priya Jerson அவர்கள் Tamil Fun Express ரசிகர்களுக்காகவும் Super Singer ரசிகர்களுக்காகவும் எம் எஸ் வி அவர்களோட இசையில இப்ப சமீபத்தில் மறைந்த வாணி ஜெயராம் அவர்கள் பாடிய மல்லிகை என் மன்னன் மயங்கம்ன்ற அற்புதமான பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக பாடி கேட்கிற எல்லாரையும் கண்கலங்க வச்சிருக்காங்க. அந்த முழு பாடலையும் இப்ப நீங்களே பாருங்க.
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ. என் நேரமும் உன்னாசை போல் பெண் பாவை நான் பூ சூடிக்கொள்ளவோ. மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.
நம்ம Super Singer nine ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்க இந்த கட்டத்தில் இதில் இருக்க போட்டியாளர்களில் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களையும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளோ அசாத்தியமான திறமைசாலிகளுடைய பாடல்களையும் பார்க்க விரும்புறவங்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.